கரத்திலே ஏந்தி நம்முடைய மத்தியிலே வர இருக்கிறார். அவ்வாறாக வர இருக்கிற பொழுது இந்த ஆலயத்தினுடைய நான்கு பகுதிகளில் இருந்து அவர் நற்கருணை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை வழங்குகின்ற பொழுது, அது எந்த பக்கமாக ஆசீர்வாதம் வழங்கப்படுகிறதோ அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய இல்லங்களையும் அவருடைய தேவைகளையும் அவருடைய ஒவ்வொருவருடைய நன்றிகளையும் நிறைவாக இறைவன் ஏற்றுக்கொண்டு அந்த ஆசீரின் வழியாக நம்முடைய ஒவ்வொருடைய குடும்பங்களையும் அவர் சிறப்புறச் செய்ய நாம் இந்த வழிகாட்டுதலையும் தொடர்ந்து அவர்களுடைய வாழ்விலே பெற்றுக்கொள்ள நீ உதவி செய்வீராக. இதோ எல்லாம் வல்ல இறைவன் இவர்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக ஆசீர்வதித்து அவருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் தங்கி அவர்களை தொடர்ந்து உம்முடைய அருள் ஆசிரால் நிரப்புவீராக.
பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றையும் அலைகளை அடக்கினார் அதிசயம். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.